எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரியான ஒரு ஸ்பெஷல் பிரசாதம் neyyappam தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த neyyappam ready பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து நீங்கள் டிஃபன் அரிசியாகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசியாக கூட எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை வந்து 2-3 தடவை தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ அரிசி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி குறைஞ்சது 1 மணி நேரமாவது நல்லா ஊறி இருக்கணும். நல்லா ஊறி இருந்தால் தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசியை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு பொடிச்ச வெல்லம் ஒரு கப் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து பாகு வெல்லம். நீங்கள் பாகு வெல்லம் சேர்க்காம ஆர்டினரி வெல்லம் சேர்க்குறீங்க அப்படின்னா கூட 1/4 கப் வெல்லம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை கரைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப தண்ணிலாம் சேர்த்துடக்கூடாது, ஏன்னா அப்புறம் மாவும் ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால ஒரு கைப்பிடியை விட குறைச்ச அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே இந்த வெல்லம் வந்து நல்லா உருகி கரைஞ்சி வந்துடும். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சாவே போதும். இப்போ கரைச்ச வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டி மூலமாக நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டின வெல்லம் வந்து நல்லா சூடாக இருக்கும். இதை வந்து நம்ம அரிசியில் போட்டு அரைச்சிடக்கூடாது. அதனால் இதை முதல்ல கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு அந்த வடித்து எடுத்து வச்சுருக்க அரிசியை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி கூடவே நான் வந்து 4 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கிறேன். பாருங்கள், மிக்சியில் வந்து தண்ணி சேர்க்காம நம்ம இந்த மாதிரி ஒரு 2 சுற்று சுற்றினோம்னாவே அரிசியெல்லாம் நல்லா உடஞ்சி ரவை பதத்துக்கு வந்துடும். அப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்கு இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய வாழைப்பழம்னா நீங்கள் ஒன்று சேர்த்துக்கிட்டாவே போதும். இந்த மாதிரி சின்ன வாழைப்பழம் அப்படின்னா 2 வாழைப்பழம் சேர்த்துக்கணும். இந்த வாழைப்பழத்தை வந்து ஒரு சில ஊரில் கசலின்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் வந்து பூவன் பழம்னு சொல்லுவாங்க. இந்த வாழைப்பழம் சேர்த்தோம்னா அப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த வெள்ளை கரைசலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசலை வந்து முழுசாலாம் சேர்க்க வேண்டாம், ஒரு 3/4 பாகம் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுப்போம். தேவைப்பட்டால் இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த கரைசலை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். மீதம் இருக்க வெள்ளை கரைசலையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர மாதிரி கரண்டினால நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி குறைஞ்சது ஒரு 4 மணி நேரமாவது நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறணும். அப்போ தான் அந்த அப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவை கலந்து வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அப்பத்தை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். முதல்ல பார்க்க மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், மாவு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு இருக்கும். இப்போ இது கூட முக்கியமாக நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பொடியாக நறுக்குன தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அதிகமாகலாம் சேர்த்துற வேண்டாம், ஒரு 1/4 கப்பு அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும்.
இப்போ அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தேங்காய் நெய்யில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தேங்காயில் இருக்க அந்த தண்ணி சத்து போகிற வரைக்கும் நம்ம நெய்யில் வதக்கிட்டால் போதும். ரொம்பலாம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது. இப்போ இந்த வதக்கி எடுத்து அந்த தேங்காய் பல்லை வந்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்பம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம அடுப்பில் வந்து ஒரு குழிப்பணியார சட்டியை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நெய்யப்பங்கிறனால நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நெய் பிடிக்கலை அப்படின்னா அதுக்கு பதிலாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் நெய் ரெண்டையுமே கலந்தும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம குழிப்பணியாரம்லாம் ரெடி பண்ணுறோம்னா எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் அந்த சட்டியில் சேர்த்துப்போம். ஆனால் அப்பத்துக்கு வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கணும். இதில் அரை பாகம் அளவுக்கு இருக்க அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா உருகி நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம மாவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த நெய் வந்து இந்த மாவுக்கு மேலே இருக்க மாதிரி நம்ம மாவு வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். இப்போ அடுப்பை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த அப்பத்தை வந்து ஒரு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அப்பத்தோட மேல் பகுதியில் அந்த மாவு வந்து நல்லா வெந்துருச்சுன்னா இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி விட்டுறணும். பாருங்கள், எல்லா மாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பக்கம் எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அடுத்த பக்கமும் இதே கலர் வர்ற வரைக்கும் நம்ம வந்து அப்பத்தை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அப்பம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கரண்டினால் இந்த அப்பத்தை ஒன்று ஒன்றா நம்ம வந்து பணியாரக்கல்லேருந்து வெளியே எடுத்துடலாம். இந்த குழிப்பணியார சட்டியிலேருந்து நம்ம அப்பத்தை வெளியே எடுக்கும்போதே பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் வந்து அப்படியே தான் இருக்குது. அவ்வளவும் அது வந்து உறிஞ்சலை. இப்போ மீதம் இருக்க மாவையும் நம்ம இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம neyyappam இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக நெய்யில் பொரித்து எடுத்ததுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோ சாஃப்டான இந்த நெய்யப்பத்தை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.